ஹாய் எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒன் பாட் ரெசிபியாக குக்கரில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை நான் சொல்லியிருக்கேன். இதை பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டில் கடாயில் ஹோல் ஸ்பைசஸ் எடுத்துட்டேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனை நல்லா கழுவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு குக்கரில் 2 விசில் விட்டுக்கலாம். இந்த ஸ்பைசஸில் என்னெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். என்னென்ன ஸ்பைசஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஈரோடு, கோயம்புத்தூர் கொங்கு ஸ்டைலில் தாங்க செய்கிறோம். அப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்பைசஸுமே ஒவ்வொரு நற்குணங்களை கொண்டது. ஸோ நீங்கள் அது என்னங்கிறத கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை வந்து நம்ம ட்ரை கடாயில் தான் வறுத்து எடுக்க போகிறோம், ஆயில் விடாமல். அதுக்கப்புறமா வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து ஆயில் விட்டு நெக்ஸ்ட்டு இதை வதக்கி எடுத்துடலாங்க. ரெண்டையுமே நல்லா ஆற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரை வறுத்ததை எடுத்து போட்டாச்சு. அடுத்தது தக்காளி, வெங்காயம், தேங்காய் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ நம்ம அடி பிடிக்காமல் கொஞ்சம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த வதக்கிறது வறுக்கிறது இதெல்லாம் தாங்க ஒரு குழம்போட டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். ஸோ அதனால் இது ரொம்ப பொறுமையாக செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ குக்கரில் வச்ச சிக்கன் விசில் வந்துருச்சு. தாளிப்புக்கு பாருங்கள், கொஞ்சம் ஸ்பைசஸ்ஸு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அருமையான தக்காளி ரசங்க. பெப்பர் கொஞ்சம் நிறையா சேர்த்துட்டு ஒரு ரசம் வச்சாச்சு. சில்லி சிக்கன், அதுக்கு வந்துட்டு நான் மசாலாலாம் அரைச்சி தாங்க நான் பைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். எதுவுமே நான் பொடி மசாலா சேர்க்கலை. நம்ம வீட்லேயே அரைக்கிறதான். ஜீரகம், குருமிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு இந்த மாதிரி எல்லாமே, வரமிளகா இதெல்லாமே நான் அரைச்சி உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. சாதத்துக்கு ரைஸ் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து சாதமும் வச்சாச்சுங்க. இந்த ஆறுனதெல்லாம் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் வந்துட்டு ட்ரையை வந்து போட்டு நல்லா நைஸாக பொடியாக அரைச்சிக்கலாம். பொடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு அது கூட அது தக்காளியாக அரைச்சிக்கலாம். தக்காளி, தேங்காய், வெங்காயம். பாருங்கள், குக்கரில் வச்ச சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு சாஃப்டாக. இதை மறுபடியும் நம்ம அடுப்பில் வச்சுட்டு, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த பேஸ்டெல்லாம் அரைச்சி அதில் ஆட் பண்ணுங்க. வெங்காயம் தக்காளியும் ஆறிடுச்சு, அதையும் அரைச்சாச்சு. ஹோல் பேஸ்ட்டை அதில் சேர்த்தியாச்சுங்க. சேர்த்தி இது ஒரு கொதி வரட்டுன்னு வெயிட் பண்ணலாம். தண்ணியாக குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி மிட் லெவலில் கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு கொதி வரட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சிக்கனும் நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடியும், டேஸ்டியாகவும் இருக்குங்க. டேஸ்ட் வைஸில் எதுவுமே குறையாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டுங்க, இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு கிராம்பு, கல்பாசி சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த ஸ்பைசஸ் சேர்த்த உடனே வெங்காயத்தை போட வேண்டாம், அதுலேருந்து ஒரு மணம் வரும். நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா அது நல்லா முருவலாக ஆனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். ஏன்னா அந்த வெங்காயத்துக்கு லைட்டாக உப்பு சேர்த்திங்கன்னா அது கடிபடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா வதக்கிட்டு குழம்பு கொதிச்சு வந்தோன்னா பாருங்களேன், நல்லா என்ன ஒரு கலர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த வதக்குனதெல்லாம் நம்ம உள்ளே கொட்டிட்டு லேசாக ஒரு கொதி விட்டுடலாம். ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம், ஏன்னா நம்ம தேங்காய் போட்டாலே சீக்கிரம் இறக்கிடணும். இப்போ கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாங்க. இவ்வளோ அருமையான ஒரு டேஸ்டியான சிக்கன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுவீங்க நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து சில்லி போட ஆரம்பிச்சிட்டேங்க. எண்ணெய் சூடானோன்னே நான் ஒன் பை ஒன்னாக சில்லி போட்டாச்சுங்க. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது சண்டேவோட ஒரு விலாக் தான், இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சது. சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. குழம்பு பாருங்களேன், நான் குழம்புல கொஞ்சம் சிக்கனும் சில்லி கொஞ்சம் சிக்கன் தனியாக வாங்கியிருந்தேன். ஸோ அவ்வளோ ஒரு மனம், நல்ல டேஸ்ட்டுங்க. ரசம் இல்லாமல் நான்வெஜ் இல்லை. அதே மாதிரி இந்த சில்லி சிக்கனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக எண்ணெய் குடிக்காமல் நல்லா வந்திருந்தது. கடையில் இருக்கிற மாதிரி இல்லை, சாஃப்டாக இருந்ததுங்க. ஓகேங்க, இந்த நான்வெஜ் ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டெய்லியும் 5:30க்கு லைவ் வரோம், கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. Okay friends, bye.